ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம Vidaamuyarchi படத்துலேருந்து ஒரு செம்ம மாசான அப்டேட் நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. நம்ம Vidaamuyarchi படத்தோட டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணி வேற லெவல் ரெக்கார்டு வச்சுட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட் பண்ணுறது நம்ம படம் எத்தனை தேட்டரில் ரிலீஸ் ஆகுது அப்படின்றதான். அண்ட் இப்போ திரைப்பட சங்க உரிமையாளர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு நியூஸ் சேனல்ல அதை பத்தி ரிவீல் பண்ணியிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Vidaamuyarchi படம் 1000 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. பட் இருக்கிறதே 1168 தான். அதுல 1000 தியேட்டர் நம்ம Vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் எல்லா தியேட்டர்லயும் புக்கிங் முக்காவாசி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் எந்த படத்துக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதில்ல. பட் Vidaamuyarchi படத்துக்கு மேல அவ்வளோ ஹைப்பும் அண்ட் அவ்வளோ எதிர்பார்ப்பும் இருக்கிறதுனால இந்த படம் 1000 தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. அண்ட் மேலும் மேலும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. 1100 தொடும் அப்படின்ற மாரி சுப்பிரமணி சொல்லியிருக்காரு. இது நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு சர்ப்ரைஸான நியூஸ். ஏன்னா கிட்டத்தட்ட 900 தியேட்டர் தான் நம்ம Vidaamuyarchi படத்துக்கு புக் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் 1000க்கு மேல போயிட்டு இருக்கு நம்ம Vidaamuyarchi ஸ்கிரீன். அண்ட் இவ்வளோ தேட்டர் கிடைச்சிருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் ரெக்கார்டே வேற லெவலா இருக்க போகுது. இது வரைக்கும் எந்த படமும் பண்ணாத அளவுக்கு மிகப்பெரிய சம்பவம் நம்ம Vidaamuyarchi படம் பண்ண போகுது. அண்ட் இன்னும் மேல மேல ஸ்கிரீன் சேர்த்துட்டே இருக்காங்க நம்ம Vidaamuyarchi படத்துக்கு. ஸோ எந்த படத்துக்கும் கிடைக்காத அளவுக்கு நம்ம Vidaamuyarchi படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.